இந்த மீல் மேக்கரில் பிஸ்கட் செய்யலாம். இப்போ வந்து இந்த மீல் மேக்கரை நல்லா கழுவி அப்படியே ட்ரை பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். கழுவிட்டு ஒரு கிளாத்தில் போட்டு அப்படியே உணர்த்திடலாங்க. அப்படியே உணர்த்தி சோயா பிஸ்கட்டுக்கு சோயா நல்லா கழுவி வெயிலில் உணர்த்தி ட்ரை ஆயிடுச்சுங்க. இதை அப்படி பொடி பண்ணிடலாம் மிக்சியில். இந்த பொடியை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஓட்ஸ் ஒரு அரை கப்பு, சோயா ஒரு கப்பு, ஓட்ஸ் ஒரு அரை கப்பு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இந்த ஓட்ஸ் பொடி இதில் கலந்துக்கலாம். ஒரு பத்து பாதாம் முந்திரி பொடி பண்ணியிருக்கேங்க, இதை இதில் கலந்துக்கலாம். ஒரு கால் கப் சுகர் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இதே இதில் கூட கலந்துடலாம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன். இது வந்து நெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் பால் விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டு. இல்லை ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி ட்ரேயில் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். சீட்ஸ் சீட்ஸ் எல்லாம் அப்படியே வச்சிடலாம். எல்லா பிஸ்கட்லேயுமே சீட்ஸு நட்ஸ்லாம் இது போட்டு வச்சுங்க. இதை அப்படியே வச்சு பேக் பண்ணலாம். பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்குது. ஹாஃப் அன் ஹவர் வேகட்டும். அப்படியே சூப்பராக வெந்திருக்குதுங்க மீல் மேக்கர் ஓட்ஸ் பிஸ்கட்டு.
சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குதுங்க, கிறிஸ்பியாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குதுண்ணா. பிஸ்கட் செய்யலாம். ஒரு டம்ளர் ஓட்ஸு, ஓட்ஸ் அப்படி பொடி செஞ்சிடலாம். ஓட்ஸ் பொடி சேர்த்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் நட்ஸ் பொடி செஞ்சுக்கலாம். நட்ஸு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அப்படியே பிசைஞ்சிடலாம்.
Ginawa?
கவனிங்க. Bread crumbs oats பிஸ்கட் சூப்பரான பிஸ்கட் சூப்பராக இருக்குது. ராகி மாவு பெரிய கப்பில் ஒரு கப்பு, ஓட்ஸ் இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு. பேத்திக்கோசரம் செய்கிறேங்க, அதனால் அதில் இனிப்பு கிணிப்பில் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். இதை அப்படி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் பம்ப்கின் கே சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸ், இதை பொடி பண்ணிடலாம். இந்த பவுல்லைங்க ஃபஸ்ட்டில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஹனி ஒரு ரெண்டு ஸ்பூன் ஹனி. இந்த விஸ்கில் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த கப்பில் ஒரு கப் ராகி மாவு, அதில் ஒரு கால் கப் அளவில் ஓட்ஸ் மாவு, இந்த நட்ஸ் எல்லாம் பொடி செஞ்சு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கையிலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தி இப்படியே வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் வேணுன்னா நாட்டு சர்க்கரை அதெல்லாம் சேர்த்திக்கோங்க. நான் சின்ன பேத்திக்கு செய்கிறதுனால சால்ட்டு கில்ட்டு கூட நான் சேர்த்திக்கல. கொஞ்சம் பால் அப்படியே தெளித்து அப்படியே இது பிசைஞ்சிக்கலாம். இப்படி எல்லாம் நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி அப்படியே பிசைஞ்சிக்கங்க.
கொஞ்சம் கூட பட்டர் எடுத்துக்கலாம். இந்த ட்ரேயில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணிடலாங்க. இதுலேருந்து சின்ன உருண்டை இப்படி எடுத்துடலாம். பிஸ்கட் ஷேப்பில் அப்படி இதில் அடுக்கிடலாங்க. இந்த பிஸ்கட் ஃபுல்லாக அடுக்கியாச்சுங்க. கொஞ்சம் மேலே அப்படியே பட்டர் அப்படியே அப்ளை பண்ணிடலாம் பட்டரை கொஞ்சம். இந்த பிஸ்கட் உள்ளே வச்சுட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுக்கலாம். இப்போவே பிஸ்கட் மணம் நல்லா வருதுங்க. நான் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கருகிருமேன்னு சொல்லி பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். பிஸ்கட் மணம் வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுறேன். கொஞ்சம் குக் ஆகட்டு. பதினஞ்சு நிமிஷம் கணக்கு. சூப்பரான ராகி ஓட்ஸ் நட்ஸ் பிஸ்கட் ரெடிங்க. நல்லா ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சர்க்கரை கூட சேர்த்துக்கல, ஹனி தான் சேர்த்திருக்கிறேன். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான பிஸ்கட்டு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு டம்ளர் ஓட்ஸில் பிஸ்கட் செய்யலாம். இது பொடி பண்ணிடலாம். இந்த பொடியை இங்கே போட்டுடலாம். பவுலில் பாதாம் முந்திரி வால்நட் மிக்ஸி பொடி பண்ணிடலாம். கொக்கோ பவுடர் ஒரு ஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கீ. நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் பால் அப்படியே விட்டு சூப்பரான ஓட்ஸ் பிஸ்கட் பாருங்கள், டேஸ்ட்டானது சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குதுங்க.